வணக்கம், குருவே சரணம். இது லைஃப் மோட்டிவேஷ்னல் தான், நல்லாயிருக்கும் கேளுங்க. ஒரு பெரிய மனிதர் என்ன பண்ணுவாங்க, லைஃப் மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னுட்டு மக்களுக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுடைய கருத்துக்களில் பணத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது, பணத்தால் நல்ல பேர் வாங்க முடியாது, பணம் வந்து ஒரு முக்கியமே கிடையாது அப்படின்னுட்டு எல்லாத்துலேயும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. திடீர்னு அந்த இடத்த ஒரு மகா ஞானி வந்து பார்க்குறாங்க. ஞான டெஸ்ட்டில் அந்த புள்ள என்ன இந்த மாதிரியெல்லாம் கருத்துக்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கானேன்னு உள் நுழைஞ்சு தன்னுடைய ஞான கண்ணால் பார்க்குறாங்க. அந்த புள்ள என்ன பண்ணுறான்னா, 5 ரூபாய்க்கு 5 கொலை பண்ணவன் அவனுடைய லைஃபுக்குள்ளே அந்த வாழ்க்கையில் அவன் வந்து என்ன ஆகுதுன்னா, பணத்துக்கு எதுவும் பண்ணக்கூடாது, பணத்தால் நல்ல பேர் அடையக்கூடாதுன்னுட்டு மக்களுக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு கொடுக்குறான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, சில நல்ல மனிதர்கள் இருக்காங்க, சில கெட்ட மனிதர்களும் இருக்காங்க. நம்ம தான் தெளிவாக யார் நல்லவங்கன்னுட்டு சிந்திச்சு பார்த்து செயல்.